மூணாறு காவல் நிலையம் அருகே உள்ள பாலத்தை புதுப்பித்து கட்ட வேண்டும் என பொதுமக்களின் கோரிக்கை. மூணாறு K L sixty eight news நேயர்களுக்கு வணக்கம். மூணாறு காவல் நிலையம் அருகிலிருந்து மூணாறு அஞ்சல் அலுவலக சந்திப்பு பகுதிக்கு செல்லும் சாலையில் உள்ள பாலத்தை புதுப்பித்து மீண்டும் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. மூணாறு நகரில் அடிக்கடி ஏற்படும் போக்குவரத்து நெரிசலுக்கு பல காரணங்கள் உள்ள நிலையில், அவற்றில் முக்கியமான ஒன்றாக கொச்சி முதல் தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையை இணைக்கக்கூடிய இந்த சாலை மற்றும் பாலத்தின் குறுகிய அகலம் குறிப்பிடத்தக்கது. பல ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த பாலம் தற்போது பெரிய வாகனங்கள் கடந்து செல்லும் போது ஒரே நேரத்தில் பிற வாகனங்கள் செல்ல முடியாத நிலை உள்ளது. இதன் காரணமாக பாலத்தின் இருபுறங்களிலும் வாகனங்கள் தேங்கி கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. தற்போதுள்ள பாலத்திற்கு இணையாக அதிக நீளமும் அகலமும் கொண்ட புதிய பாலம் கட்டப்பட்டால் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து மூணாறு நகரின் அஞ்சல் அலுவலக சந்திப்பு பகுதிக்கு செல்ல எளிதான முக்கிய பாதையாக இந்த சாலை மற்றும் பாலம் விளங்குகிறது. தினசரி நூற்றுக்கணக்கான வாகனங்கள் இந்த வழியாக பயணிக்கின்றன. பாலத்துடன் இணைந்து வரும் சாலையின் அகலத்தையும் அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நிலவி வருகிறது. மூணாறு நகருக்கு வரும் சுற்றுலா பயணிகள் தேவிகுளம் கேப் சாலை வழியாக தேசிய நெடுஞ்சாலையை அடைய இந்த சாலை மற்றும் பாலத்தை பயன்படுத்துகின்றனர். மேலும் பாலத்திற்கு அருகே உள்ள பாதுகாப்பு வேலி வாகன மோதல்களால் சேதமடைந்த நிலையில் காணப்படுகிறது. இதனால் விபத்து அபாயம் அதிகரித்துள்ளதாகவும் பொதுமக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். பாலத்தின் அருகில் அறிவிப்பு குறியீடு இல்லாததும் விபத்துகளுக்கு காரணமாக அமைகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் மூணார் கேஎல் சிக்ஸ்டி எயிட் நியூஸுடன். நான் உங்கள் சுதீஷ் சுப்பிரமணி. நன்றி.